முஸ்லிம் சமூகத்தினுடைய மூச்சு இஸ்லாம் தான், எங்களுடைய வாழ்க்கையே குர்ஆன் தான். இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்வது அந்த மார்க்கத்துக்காகத்தான். அந்த மார்க்கத்திலே நாங்கள் வாழ முடியாது என்று யாராவது சொன்னால் அவர்களுக்கு எதிராக நாங்கள் யுத்தம் செய்தாக வேண்டும். அதான் எங்களுடைய மார்க்கம். மிக தெளிவாக நாங்கள் சொல்லி வைக்க விரும்புகின்றோம். எவ்வாறு தமிழ் மக்களுடைய உரிமைகள் மறுக்கப்பட்ட போது அவர்கள் இளைஞர்கள் ஆயுதம் தூக்கி முதலில் படுகொலை செய்தவர்கள் தமிழ் தலைவர்களைத்தான். இன்று முஸ்லிம்கள், முஸ்லிம் இளைஞர்கள் மிக மனவேதனையோடு இருக்கிறார்கள். இந்த நாட்டு முஸ்லிம்கள் இந்த நல்லாட்சி வருவதற்காக விரோதமாக உழைத்தவர்கள், தங்களுடைய 95% வாக்குகளை அளித்தவர்கள் இன்று மிக குர்ஆனையும் அல்லாஹ்வையும் நிந்திக்கின்ற போது மிக மனவேதனையோடு இந்த நாட்டு முஸ்லிம்கள் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். கௌரவ தவிசாளர் அவர்களே, இந்த முஸ்லிம் இளைஞர்கள் இவ்வாறு தொடர்ச்சியாக இஸ்லாமும் மார்க்கமும் நிந்திக்கப்படுகின்ற போது அந்த இளைஞர்களை எங்களால் கட்டுப்படுத்த முடியாது. முஸ்லிம் தலைமைகள் இன்று வாய் மூடி மௌனிகளாக இருக்கின்றோம். அமைச்சர் பதவிகளுக்காக இந்த அரசாங்கத்திலே குந்திக் கொண்டிருக்கிறோம். எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதுவரையிலே அந்த சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்படவில்லை. பேசா மடந்தைகளாக நாங்கள் இந்த பாராளுமன்றத்திலே இருக்கின்றோம் என்று எங்களை பார்த்து எங்களுடைய இளைஞர்கள் இன்று சமூக ஊடகங்களிலே மிக மோசமாக விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்புக்குரிய தவிசாளர்களே, இந்த நிலைமை தொடர்ந்து இருக்குமாக இருந்தால் முஸ்லிம் இளைஞர்களும் ஆயுதம் ஏந்துவதை யாராலும் தடுக்க முடியாமல் போய்விடும். அவர்களுடைய முதலிலக்கு நாங்கள் தான். எங்களை படுகொலை செய்துவிட்டு தான் அவர்களுடைய போராட்டத்தை ஆரம்பிப்பார்கள். அவ்வாறு ஏற்படுகின்ற போது தமிழ் பிரச்சினை தீர்ப்பதற்கு 30 ஆண்டுகள் போய் இந்த நாடு குட்டிச்சுவரானது. முஸ்லிம்களும் ஆயுதம் தூக்குவதற்கு நாங்கள் இடமளிப்போமாக இருந்தால் 50-60 ஆண்டுகள் போனாலும் இந்த நாட்டை கட்டியெழுப்பாமல் முடியாமல் போய்விடும். இந்த நாடு பௌத்த நாடு, இந்த நாடு பௌத்த நாடு, இந்த நாடு பௌத்த நாடு. இந்த பௌத்த நாட்டிலே வாழுகின்ற எல்லா மக்களுக்கும் அவர்களுடைய மார்க்கத்தை பின்பற்றுகின்ற உரிமை இருக்கின்றது. நாங்களும் இந்த நாட்டிலே வந்தான் வரத்தார்கள் அல்ல, நாட்டுக்கு சொந்தக்காரர்கள், நாட்டினுடைய போராட்டத்துக்காக போராடியவர்கள், நாட்டினுடைய உரிமைக்காக உழைக்கின்றவர்கள், நாட்டினுடைய பொருளாதாரம் முன்னேற வேண்டும் என்பதற்காக இரவு பகலாக உழைத்துக் கொண்டிருக்கின்ற சமுதாயம் இன்றுமே இந்த நாட்டை காட்டி கொடுத்தவர்கள் அல்ல.
Honorable Minister, wind up, please.
நாட்டினுடைய இராணுவத்திற்கு எதிராக, நாட்டினுடைய போலீசாருக்கு எதிராக என்றுமே முஸ்லிம் சமுதாயம் செயற்பட்டது கிடையாது. இந்த நாட்டை நேசிக்கின்றவர்கள் நாங்கள். இந்த நாட்டை எங்களுடைய உயிருக்கு மேலாக நாங்கள் இந்த நாட்டை நேசிக்கின்றோம். இந்த நாடு பௌத்த நாடு. இந்த நாட்டிலே வாழுகின்ற சகல இன மக்களும் இந்த நாட்டிலே அரசியல் உரிமைகளோடு தங்களுடைய மார்க்க விழுமியங்களை பின்பற்றுவதற்கான சூழ்நிலைகள் உருவாக்கப்பட வேண்டும். இந்த நாட்டிலே ISIS இருக்கின்ற சொல்லி சொல்லுகிறார்கள். ISIS பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது. 32 பேர் அல்ல, 33,200 பேர் IS இருந்தாலும் மிக தெளிவாக சொல்லி வைக்க விரும்புகிறோம். ISISக்கு முஸ்லிம்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ISIS முஸ்லிம் இயக்கமும் அல்ல, ISIS இருப்பவர்கள் முஸ்லிம்களும் அல்ல. மேற்குலக சக்திகள் முஸ்லிம்களை முஸ்லிம் நாடுகளையும் அழிப்பதற்காக திட்டமிட்டு வைக்கப்பட்டிருக்கின்ற கூலி பட்டாளமே ISIS தவிர முஸ்லிம்கள் அல்ல என்பதை மிக தெளிவாக இந்த சபையிலே நான் சொல்லி விடைபெறுகிறேன்.